நம்ம நாடு இன்னும் ஜாதி அடிப்படையில இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு பல சான்றுகள் இப்போதைக்கு இருக்கலாம். ஆனா இதுல முக்கியமான ஒரு ஜாதி அப்படின்னு சொல்லப்பட்டா திராவிட இனத்தோடைய மிக பெரும் ஜாதியான நாடார் சமுதாயம். ஆரியர்களோட படையெடுப்பால திராவிடர்கள் பலவாறா பிரிய ஆரம்பிச்சாங்க. நம்ம சமுதாய மக்கள் இயற்கையிலேயே உடல் வலிமை, கடும் உழைப்புக்கு சொந்தக்காரர்களா இருந்தாங்க. அதாவது உண்மையான சத்திரிய குலம் நாடார் குலம் தான் அப்படின்னு சொல்லப்படுறதுண்டு. பாண்டிய சேர சோழ மன்னர்கள் நாடார் குலத்தவர்கள் அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதுக்கு சரியான ஆதாரமும் வலுவான கருத்துக்களும் எடுத்து வைக்கப்படுது. நாயக்க மன்னர்களோட படையெடுப்பால அரச குலம் நிறைய துக்கங்களை சந்திச்சுது. நம்ம சமுதாயம் சிதறி பெரும்பகுதி மக்கள் இலங்கைக்கு போயிட்டாங்க. இந்தியாவுல இருந்தவர்களும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழகம் அப்படின்னு பல்வேறு பகுதிகளில் மக்கள் வசிக்க முடியாத தேர் பகுதிகள்லையும் காட்டு பகுதிகள்லையும் வசிக்க தொடங்கினாங்க. நாடாண்ட குலம் நாடு பிடுங்கப்பட்ட காடு விரட்டப்பட்டு கடுந்துன்பம் அடைஞ்சது. நம்ம வரலாறுகள் பெரும் பகுதியா அழிக்கப்பட்டது. இலங்கை மற்றும் நம்ம ஆட்சிக்கு அப்பாற்பட்ட இடங்கள்ல உள்ள கல்வெட்டுகள் மூலமாதான் நம்மளுடைய பெருமைகளை அறிய முடியுது. கிமு ஆறாம் நூற்றாண்டுல இருந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் பாண்டிய சேர சோழ மன்னர்கள் தமிழகத்தை ஆண்டு வந்தாங்க. இந்த மூன்று பேரும் தான் சகோதரர்கள் அப்படின்னு பாண்டியன் மூத்தவன் அப்படின்னும் வரலாறு சொல்லுது. ஆரம்ப காலத்துல கொற்கை தலைநகரா இருந்தது. அதற்கு பிறகு பாண்டிய நாட்டுடைய தலைநகரா மாறுச்சு. பாண்டியனோட துறைமுகம் கொற்கை தான். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது வருஷம் மதுரை பாண்டியனோட தலைநகராச்சு. பழைய காயல் பாண்டியனோட துறைமுகமாச்சு. கொற்கை பொலி விழுந்து போச்சு. இந்த கொற்கை இன்னைக்கு கடல்ல இருந்து பல கிலோமீட்டர் தொலைவுல பனைமரக்காடா அமைஞ்சிருக்கு. பதினான்காம் நூற்றாண்டுல முகமதியர் பாண்டிய மன்னனை வென்றாங்க. அதுக்கு பின்னாடி திரும்பவும் பாண்டியர் ஆட்சி ஏற்பட்டது. ஆனா பதினாறாம் நூற்றாண்டுல தெலுங்கு நாயக்க மன்னர்கள் கிட்ட பாண்டிய அரசு தோல்வி அடைஞ்சது. சேர சோழ பாண்டிய வரலாறுகளும் அழிக்கப்பட்டது. இலங்கை, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற நாடுகள்ல நாடார் சமுதாயம் காணப்படுது. மேற்படி இடங்கள்ல சில இடங்கள்ல சில பெயர்கள் மாறுதலோட நாடார்கள் வாழறாங்க. ராவணனோட தலைமையில அமைச்சரும் பிரதான தளபதியுமான மகோத்திரா நாடார் அப்படிங்கறதும், சீதைய ராவணன் கடத்திய ஆடி மாத முதல் தேதிய விழாவா நாடார்கள் கொண்டாடினாங்க அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. அரச உரிமை மறுக்கப்பட்ட நாடார் சமுதாயத்துல பெரும்பான்மை நாடார் சமுதாயம் பனையேறும் தொழில் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க பிற சாதி மக்களோட இருந்து ஒதுங்கி வாழ்ந்திருக்காங்க. அவங்க பிறப்புல இருந்து திருமணம், இறப்பு வரைக்கும் அவங்களுக்கு அம்பட்டையர்கள் அப்படின்னு சொல்லப்படுற நாவிதர்கள் தான் அனைத்து சடங்குகளையும் செஞ்சாங்க. நாடார்களுக்குன்னு தனியா இருக்கிற நாவிதர்கள் வேற உயர்ந்த சமூகத்திற்கோ இல்ல தாழ்ந்த சமூகத்திற்கோ போக மாட்டாங்க. நாடார்களுக்குன்னு கோவில்கள்ல பூஜைகள் செய்ய பிராமண வகுப்புல ஒரு பிரிவினர்கள் பயன்படுத்தப்பட்டாங்க. இவங்க குருக்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க.
தென் தமிழகத்துல உள்ள நாடார்களோட பூர்வீக குலதெய்வங்கள்ல கோவில்கள் மாநாடு தண்டு பத்து அப்படின்னு சொல்லப்படுற திருச்செந்தூர் அடுத்து இருக்கிற தேரி பகுதியை சுற்றியே அமைஞ்சிருக்கு. ராமநாதபுரத்தோடைய வட பகுதியிலையும் குலக்கோவில்கள் இருக்கு.